இந்த முறை வந்து தனி பெரும்பான்மை கிடைக்கல அப்படிங்கிறதுனால பாஜக இதற்கு முன்னாடி இந்த ரெண்டு டென்யூர்ல பண்ண அளவுக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்டா நினைச்சதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்கல்ல.
ஐம்பது பேர் இருந்தால் கூட போதும் உங்களுக்கு. அந்த மீட்டிங் ஹாலுக்குள்ளே நூறு பேர் இருந்தாங்கன்னா ஐம்பத்தோரு பேர் இருந்தால் எந்த மசோதாக்களையும் நீங்கள் வந்து தாக்கல் பண்ணி பாஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
அதுல மெஜாரிட்டி
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் தனியாக தான் களம் காணுவார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
தனியா இந்த சென்ஸ் பாஜக தலைமையில் உள்ள கூட்டணி
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் உள்ள கூட்டணி, இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் அதோடு இருக்கலாம். தேமுதிக ஜாயின் பண்ணலாம், ஆமாம், டாக்டர் கிருஷ்ணசாமி ஜாயின் பண்ணலாம் என்று நினைக்கிறேன்.
அங்கிருந்து இங்க வரலாம்.
ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தாலும் மந்திரியாகலாம்ங்கிறது வந்து சட்ட வரைமுறை. இல்லை அப்படின்னா சட்ட வரைமுறையை மாற்றுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது.
இல்ல, அந்த சட்ட வரமுறையை ஏன் வந்து tamilisai soundararajan அவர்களுக்கு பொருந்தவே மாட்டேங்குதுன்னு கேட்கறாங்க.
அது கட்சியினுடைய நிலைப்பாடு, அது நீங்கள் எப்படி கேள்வி கேட்க முடியும்?
அது வந்து கேஸ்டோட ரிலேட் பண்ணி அவங்க சொல்றாங்க.
நம்ம இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் எல்லாத்தையுமே நம்ம கேஸ்ட் தான் சொல்லுவாங்க. அவ்வளவு வேர்த்து வடிஞ்சிருந்தானால் என்ன, ஒரு நாலு எம்பியை வந்து ஜெயிக்க வச்சிருக்கலாம் இல்லையா தமிழ்நாட்டில்? பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுதுன்னா சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு சொல்லுது. எல்லோருக்குமான முன்னேற்றத்தை பற்றி அது பேசிட்டு இருக்கு. நீங்கள் தான் சமூக நீதி சொல்றீங்க, நீங்கள் பண்ணுங்களேன், ஒன்றும் தப்பு இல்லையே. அடுத்தவங்களுக்கு ப்ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் தம்பி.
பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள உட்கட்சி பூசல் நிறைய இருக்குதா?
கட்சி வளர்கிறது என்று அர்த்தம். மற்ற கட்சியில் வந்து வாயை திறந்து பேச முடியாது, பேசினா கட்டம் கட்டி தூக்கி தூரப்பட்டுருவாங்க. கல்யாணராமனுடைய விமர்சனம் வந்து கொஞ்சம் அளவுக்கு மீறி இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஒரு அளவுக்கு மீறி அது வந்து இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
அவர் சொல்றது உண்மைத்தன்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை.
பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் இந்துத்துவ சிந்தனையாளர் திரு nellai ramachandran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர modi அவர்கள் நேற்று பதவியேற்றுட்டாரு. ஒரு இந்துத்துவ சிந்தனையாளராக இது உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது, எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல். இது ஒரு யுகசந்தி அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வரலாறு பதிவு செய்யப்பட்ட காலத்திலிருந்து பொதுயுகம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரை, அதாவது ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு மேலாக உலக வர்த்தகத்திலே நான்கில் ஒரு பங்கை, உலக பொருளாதாரத்திலே நான்கில் ஒரு பங்கை, உலகத்தினுடைய செல்வத்திலே நான்கில் ஒரு பங்கை பாரத நாடு கையில் வைத்திருந்தது. ஏறத்தாழ இதற்கு சம அளவு சைனாவிடம் இருந்தது. சைனாவும் பாரதமும் சேர்ந்து உலக பொருளாதாரத்திலே ஐம்பது சதவீதத்திற்கு மேலான பங்கை தனக்குள் வைத்து கொண்டிருந்தார்கள். ஒரு இருநூறு ஆண்டு கால பிரிட்டிஷ் ஆட்சியிலே இந்த நாட்டினுடைய செல்வங்கள் மொத்தமாக சூறையாடப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த நாடு சுதந்திரம் அடையும் போது உலக பொருளாதாரத்திலே இரண்டு சதவீதத்திற்கும் கீழாக இந்த நாடு வந்தது. எப்படி தனிப்பட்ட மனிதர்களுக்கு ஒரு டிஎன்ஏ இருக்கிறதோ அதுபோல நாடுகளுக்கும் ஒரு டிஎன்ஏ உண்டு. இந்த நாடு மீண்டும் ஒரு பிரகாசமான இடத்திற்கு செல்லும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு முதலிலிருந்தே உண்டு.
ஒன்றே ஒன்று என்ன என்றால், அப்படி ஒரு பிரகாசமான ஒரு காலத்திலே இந்த நாடு செல்லுகின்ற நேரத்திலே ஒருவேளை எங்களை போன்றவர்கள், அதாவது இன்றைக்கு ஐம்பது வயதை கடந்தவர்கள் பார்க்க மாட்டார்கள், நம்முடைய காலத்திற்கு பிறகு அது நடக்கும் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் கடந்த பத்தாண்டுகளாக ஒரு பொருளாதாரத்திலே மிகப்பெரிய அளவிலே வரக்கூடிய ஒரு அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கிறது. அந்த அஸ்திவாரத்திற்கு மேலாக அந்த மாளிகை கட்டக்கூடிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதனால் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறேன்.
ஆனால் இந்த முறை வந்து தனி பெரும்பான்மை கிடைக்கல அப்படிங்கிறதுனால பாஜக இதற்கு முன்னாடி இந்த ரெண்டு டென்யூரில் பண்ண அளவுக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்டா நினச்சதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த விமர்சனத்தை எப்படி எடுத்துக்கிறீங்க?
பாராளுமன்ற நெறிமுறை பிரகாரம் மசோதாக்களை தாக்கல் செய்வதற்கு மொத்த உறுப்பினர்களில் ஐம்பது சதவீதத்திற்கு மேலே வேணுங்கிறது அவசியம் கிடையாது. அந்த மசோதா தாக்கல் செய்யும்போது அந்த பாராளுமன்ற கட்டடத்துக்குள் ஓட்டெடுப்பு நடக்கின்ற இடத்துக்குள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் கேள்வி. ஐம்பது பேர் இருந்தால் கூட போதும். உங்களுக்கு அந்த மீட்டிங் ஹாலுக்குள்ளே நூறு பேர் இருந்தாங்கன்னா ஐம்பத்தோரு பேர் இருந்தால் எந்த மசோதாக்களையும் நீங்கள் நீங்கள் வந்து தாக்கல் பண்ணி பாஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
அதில் மெஜாரிட்டி மெஜாரிட்டி
போன முறை பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை எதிர்க்கட்சிகள் வாக்கெடுப்பிலே கலந்து கொள்ளாமல் வெளியில் போயிருக்கு அப்படின்னு பாருங்கள். வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் வெளியில் போவது அப்படிங்கிறது அந்த மசோதாவிற்கு மறைமுகமான ஆதரவு. அது இந்த முறையும் நடக்கும்.
இல்லை, போன தடவை பார்க்கும்பொழுது எதிர்க்கட்சிகள் வந்து அவங்க எதிர்ப்பு தெரிவித்தாலும் இந்த பக்கம் மெஜாரிட்டி இருக்கும் பொழுது அது கண்டிப்பாக நிறைவேறிடும் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த தடவை கிட்டத்தட்ட ஒரு நெக் டு நெக் ஃபைட் மாதிரி வரும்பொழுது நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம உள்ளே இருப்போம், நம்ம எதிர்ப்பு தெரிவிப்போம்னு கூட எதிர்க்கட்சிகள் பிளான் பண்ணலாம் இல்லையா?
ஆசைகள் குதிரைகள் ஆனால் பிச்சைக்காரர்களும் அதில் ஏறி சவாரி செய்வார்கள் என்று ஒரு அரபு நாட்டு பழமொழி ஒன்று சித்திரகுமார். அப்படியானால் இப்படியானால் என்றெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இதுதான் நடக்கப் போகிறது.
ம் இல்லையா சார், முன்னாடியும் சொன்னாங்க கூட்டணியாகவே வந்து நூற்றம்பது சீட்டை தாண்ட மாட்டாங்க காங்கிரஸ் சொன்னாங்க, அவங்க தாண்டி வந்துட்டாங்க இல்லையா?
என்ன சொன்னாங்க? ம் சரி, எங்கள் எங்கள் கூட்டணி இப்போ வந்து வங்காளத்தில் வந்து மம்தா பானர்ஜிக்கும் காங்கிரஸுக்கும் கூட்டணி இல்லை, இந்திய அலையன்ஸுக்கும் மம்தா பானர்ஜிக்கும் கூட்டணி இல்லை, அங்கே பஞ்சாபில் வந்து கூட்டணி இல்லை, கேரளாவில் கூட்டணி இல்லை.
ஸோ இனிமேல் நம்ம எல்லாத்துக்கும் பாசிபிலிட்டி இருக்குன்னு நினச்சி தானே ஆகணும்.
பிறகு it's a marriage of convenience. அந்த கன்வீனியன்ஸ் ரொம்ப நாளைக்கு ஓடுங்கிறது அவசியம் கிடையாது. அவர் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலே சில அபிலாஷைகள் இருக்கும், சில எண்ணப்போக்குகள் இருக்கும். என்ன அரசியல் என்பது it's an art of all possibilities. அதனால அது நடக்கும். சரி, உதாரணத்துக்கு ஒன்று கேட்குறேன். நாளைக்கு வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை இந்தியா எடுத்துக்கொண்டு அப்படின்னு ஒரு நிலைமை வருதுன்னு வச்சுப்போம். ஏன்னா ஏற்கனவே பாகிஸ்தான் சொல்லிட்டாங்க எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டுன்னு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஆசாத் காஷ்மீர், நாங்கள் அதில் ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் வந்து ஒரு கொதி நிலையில் இருக்குது. இந்திய அரசாங்கம் அந்த நிலப்பரப்பை தன்னகமாக்கி கொண்டால் இவரெல்லாம் வேண்டாம்னு சொல்லி எதிர்த்து ஓட்டு போடுவாங்களா? இல்லை அதை எதிர்த்து வந்து போராட்டம் நடத்துவாங்களா?
இல்லை, அது அப்போ தான் பார்க்கணும்.
அவ்வளோதான்.
வரும்போது we will cross the bridge when it comes.
Annamalai அவர்கள் மத்திய அமைச்சராக போறார் அப்படின்னு நேற்று காலையிலிருந்து செய்திகள் வந்துச்சு. பாஜகவை ஆதரிக்கக்கூடியவங்க கூட அவர் வந்து மத்திய அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, modi த்ரீ பாயிண்ட் ஓல annamalai அவர்கள் அப்படின்னு நிறைய பேர் போஸ்ட்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. மத்தியானத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்ன நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒருவேளை annamalai அவர்கள் வந்து ஒரு தகவல் வரும்பொழுதே annamalai அவர்கள் மறுத்துட்டாரா, இல்லை வேண்டாம் நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு
சரி, இந்த தகவலை யார் சொல்லியிருக்கணும்? ஒன்று, நேற்று வரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவராக இருந்த ஜேபி நட்டா அவர்கள் சொல்லியிருக்கணும். annamalai யை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொண்டுறோன்னு ஒன்று ஜேபி நட்டா சொல்லியிருக்கணும், இல்லை மோடிஜி சொல்லியிருக்கணும், இல்லைன்னா annamalai சொல்லியிருக்கணும். மூணு பேரும் சொன்னாங்களா?
சொல்லலை.
பிறகு மக்களுடைய கற்பனைகள் அபிலாஷைகள் இருக்கும்.
இல்லை, மக்களுடைய கற்பனை இல்லை, ஊடகங்கள்ல நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ம் ஊடகங்களையும் மக்கள் தானே இருக்காங்க.
இல்லை, நெருப்பில்லாமல் புகையாதுன்னு ஒரு பழமொழி இருக்குல்ல,
எது நெருப்பு இல்லாமலேயும் புகையும்.
நெருப்பில்லாமல் எப்படி சார் புகையும்? இல்லை சார், இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த மாதிரி தகவல்னு வந்த எல்லாமே ஒன்று பொய் பொய்த்து போல சார்.
நெருப்பு இல்லாமல் நெருப்பு இல்லாமல் எப்படி நெருப்பு இல்லாமல் எப்படி புகையும் அப்படின்னா, பொன்னியின் செல்வன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடியக்கரையில் உண்டான சதுப்பு நிலத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அங்கே தீ வரும் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்லுவாங்க.
ம்
சம் கேஸ் இன்சைட் மேபி இப்போ கொடுக்கக்கூடிய மீத்தேன் ஈத்தனா கூட இருக்கலாம். என்ன நெருப்பு இல்லாமலே அந்த புகையும் வரும். அதனால இது மக்களுடைய அபிலாஷைகள். ஒருவேளை annamalai, அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒருவேளை annamalai இங்கேருந்து கிளம்பி மந்திரியாக போயிட்டார் அப்படின்னா அந்த வேலையே அவருக்கு நிறைய இருக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு கமிட்டடாக எந்த ஒர்க் எடுத்தாலும் கமிட்டடாக பண்ணக்கூடிய ஆள். இங்கே நமக்கு உண்டான தொந்தரவெல்லாம் இல்லாமல் போகும்னு சொல்லி இங்கே உண்டான திராவிட கட்சிகள் அதை பரப்பி இருக்கலாம். என்ன இல்லை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்க இல்லையா, ஒருவேளை annamalai போயிட்டார்னா இன்னொரு தலைவர் வந்தார்னா இந்த அளவுக்கு வீரியமாக கட்சியை முன்னெடுத்து செல்ல மாட்டாரே அப்படிங்கிற ஒரு பயத்தில் இவங்க எழுதியிருக்கலாம். இது ரெண்டுமே நடந்திருக்கும். இதனுடைய இதனுடைய உண்மைத்தன்மைங்கிறது மூணே மூணு பேர் தான் அதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஒன்று பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய திரு modi, அல்லது நேற்று வரை அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்த திரு ஜே பி நட்டா, அல்லது திரு annamalai அவர்கள். இவங்க மூணு பேரும் சொல்லாத வரைக்கும் அதெல்லாம் வதந்தி தான். அதுக்கு வந்து பெருசாக நம்ம யோசிக்க வேண்டிய அவசியங்கள் இல்லைங்கிறது தான் என்னுடைய ஸ்டாண்டு. இன்னொன்று பாருங்கள், கட்சியினுடைய பொறுப்புலேருந்து பார்த்தீங்கன்னா திரு எல் முருகன் அவர்களுக்கு மந்திரி பதவி கொடுத்துருக்கு. இவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் திரு ஜெய்சங்கர் அவர்களும் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும் இவங்களோட ரூட் வந்து தமிழ்நாடு. என்ன மூன்று பேருக்கு வெளி மாநிலத்திலிருந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கி மந்திரி பதவி கொடுத்துருக்கு. மரியாதைக்குரிய எல் கணேசன் ஜி அவர்கள் வந்து அங்கே கவர்னராக இருக்கார். சிபி ராதாகிருஷ்ணன் வந்து கவர்னராக இருக்கார். எத்தனை பேருக்கு தமிழ்நாட்டிலிருந்து இந்த மாதிரி பதவிகள் கொடுக்க முடியும்? மற்ற மாநிலங்கள் இல்லையா? அங்கே உண்டான தலைவர்கள் இல்லையா? அவங்கள அகாமடேட் பண்ண வேண்டாமா? எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும்? ஒரு அளவுக்கு தான் கொடுக்க முடியும். இது முதல் கணக்கு. ரெண்டாவது, பழைய வரலாற்றை திருப்பி பாருங்கள் சித்திரகுமார். உங்களுக்கு இது தெரியுமான்னு எனக்கு தெரியல, அந்த காலத்தில் நீங்கள் பிறந்தே இருக்க மாட்டீர்கள். திரு எம்ஜிஆர் மரணமடைந்த பிறகு எம்ஜிஆருடைய மனைவி திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அப்போது அந்த கட்சி உடையுது.
செல்வி ஜெயலலிதா தலைமையில் ஒரு அணியும் ஜானகி அம்மையார் அணியில் ஒரு தலைமையில் ஒரு அணியுமாக பிரிகிறது. சட்டசபைக்குள்ள அடிபிடி தகராறு, கைகலப்பு வருகிறது. காவல்துறை உள்ளே வந்து அங்கே உண்டான எம்எல்ஏக்களை அடித்தாங்க. இதனைத் தொடர்ந்து சட்டசபை கலைக்கப்பட்டது. இந்த நாட் இங்கே தமிழ்நாட்டிலே கவர்னர் ஆட்சி பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் கவர்னர் ஆட்சி என்பது ஆறு மாதம் தான் இருக்க முடியும். ஆறு மாதத்துக்குள்ளே திருப்பி எலெக்ஷன் வச்சு புது கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகணும். இல்லை என்றால் ஒரே ஒரு முறை அந்த கவர்னர் ஆட்சியை நீடிக்கலாம். அந்த முறை அந்த இன்னொரு முறை நீடித்து ஒரு வருடம் கவர்னர் ஆட்சி அங்கே இருந்தது. மரியாதைக்குரிய திரு ராஜீவ்காந்தி அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருந்தார்கள். அந்த ஒரு வருட காலத்தில் பல முறை தமிழ்நாட்டுக்கு அவர் பயணம் செய்தார், காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்துவதற்காக. தேர்தல் அறிவிக்கப்பட்டது. ஜானகி அம்மையார் தனி அணியாக களம் கண்டார். அவருக்கு கூட்டணியாக திரு சிவாஜி கணேசனுடைய கட்சி இருந்தது. ஜெயலலிதா அம்மையார் தனியாக களம் கண்டார். திமுக தனியாக இருந்தது. ஜி கே மூப்பனார் அவர்களுடைய தலைமையில் காங்கிரஸ் இங்கே வந்து தனியாக ஒரு போட்டியிட்டது. நானும் மூத்த பத்திரிகையாளர் மாதிரி சொல்கிறேன், subject to correction if my memory is right. அப்போ வந்து ஜெயலலிதா அம்மையார் இருபத்தெட்டு சீட்டு வாங்கினாங்க, காங்கிரஸ் இருபத்தேழு சீட்டு வாங்கினாங்க, நெக் டு நெக்கு. அன்னைக்கு காங்கிரஸ் அதை அப்படியே வச்சு பலப்படுத்தி இருக்கலாம். எதனாலோ ராஜீவ்காந்தி அதற்கு தயாராக இல்லை. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு அதன் பின்னால் வந்த திமுக அரசு கலைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மீண்டும் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. துரதிருஷ்டவசமாக தமிழ் மண்ணிலே ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டார். என்ன அப்போது திருப்பி என்னாச்சுன்னா, காங்கிரஸ் கூட்டணியோடு சேர்ந்து இங்கே வந்து அதிமுக ஆட்சி அமைத்தது. அறுபத்தஞ்சு சீட்டு இருந்தாலும் they were forced to play second fiddle. நிறைய விஷயங்கள் அந்த அந்த காலகட்டத்தில் நடந்தது. தனியாக போட்டியிட்டு கட்சியை வளர்க்காமல் காங்கிரஸ் இயக்கம், அதாவது இந்திரா காங்கிரஸ், தமிழ் மண்ணில் மொத்தமாக வந்து தேய்ந்து இன்று காணாமல் போய்விட்டது. திமுக கொடுக்கக்கூடிய அஞ்சு சீட்டோ பத்து சீட்டோ வாங்கக்கூடிய அளவுக்கு அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. இதே இடத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி வருவதற்கு சர்வ நிச்சயமாக தேசிய தலைமை தயாராக இல்லை என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். ஏன்னா ஒரு நீண்ட காலத்துக்கு வந்து காத்திருப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பிறகு எண்பத்தி நாலு எலெக்ஷனில் ரெண்டே ரெண்டு சீட்டு தான் ஜெயித்தாங்க. அங்கேருந்து தான் பாரதிய ஜனதா கட்சி வந்து பில்டப் ஆகி வந்தது. அதே கணக்கு தான் தமிழ்நாட்டில். It's a long game. They are ready to wait and they are ready to fight. அதனால் வந்து அவ்வளோ எளிதாக வந்து annamalai யை மாற்றுவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. இங்கே இந்த கட்சியை பலப்படுத்த வேண்டிய ஒரு பணிக்காக annamalai இங்கே இன்னும் தொடருவார். இன்னும் அடுத்த தலைவர் பதவியும் அவருக்கு தான் வரும், அடுத்த டென்யூரும் அவருக்கு தான் இருக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ஸை ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு அவங்க வந்து ஃபேஸ் பண்ணாங்க. அதில் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு ரிசல்ட்ஸ் வரலை அப்படின்னாலும் ஒரு ஓட் பர்சன்டேஜாக வெளியே வந்து ஒரு கௌரவமாக சொல்லிக்கக்கூடிய ஓட் பர்சன்டேஜ் பாஜக கூட்டணிக்கு வந்திருக்குது. சீட்டாக அதை கன்வெர்ட் ஆகலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை வச்சு அவங்க ப்ளே பண்ணுவாங்க? annamalai அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் தனியாக தான் களம் காணுவார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
தனியாக இந்த சென்ஸ் பாஜக தலைமையில் உள்ள கூட்டணி
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் உள்ள கூட்டணி மேபி இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் அதோடு இருக்கலாம். தேமுதிக ஜாயின் பண்ணலாம், ஆமாம், டாக்டர் கிருஷ்ணசாமி ஜாயின் பண்ணலாம் என்று நினைக்கிறேன்.
அங்கேருந்து இங்கே வரலாம்.
ஆனால் தனியாகத்தான் களம் காணுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு லாங் டேர்முக்கு அதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
இப்போ இந்த மத்திய அமைச்சர் வந்து யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற பட்டியல் நேற்று வெளியான உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மட்டும் அவங்க வந்து எலெக்ஷனில் நிற்கணும்னு அவசியம் இல்லை, கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை, மக்களை போய் சந்திக்கணும்னு அவசியம் இல்லை, ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அவங்கள மட்டும் நாங்கள் ஒவ்வொரு தடவையும் மினிஸ்டர் ஆக்கிடுவோம். ஆனால் இதுவே நீங்கள் tamilisai soundararajan பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து கவர்னர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்து நீங்கள் எலெக்ஷனில் போட்டியிட சொல்லுவீங்க. அவங்க வந்து கஷ்டப்பட்டு மக்களை சந்திக்கணும். ஆனால் அவங்கள வந்து ஒரு மத்திய அமைச்சராக்கி நீங்கள் அழகு பார்க்க மாட்டீங்களா? ஏன் இந்த ஓர வஞ்சனைன்னு கேட்குறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வந்து திமுக ஆட்சி அமைக்கும் போது திரு அண்ணாதுரை அவர்கள் எங்கே இருந்தார்? அவர் தென் சென்னை தொகுதியில் வந்து போட்டியிட்டு நாடாளுமன்றத்துக்கு சென்றார். எம்எல்சியாக தான் அவர் பதவியேற்றுக் கொண்டார்.
தேர்ந்தெடுத்தாங்க.
என்ன மன்மோகன் சிங் எந்த தேர்தலில் ஜெயிச்சு பிரதம மந்திரியாக இருந்தார்?
மற்ற கட்சி வேற சார், மற்ற கட்சி வேற.
அப்புறம் ம்
உங்க பாஜகக்குள்ள ஏன் இது தொடர்ச்சியாக நடக்குதுன்னு கேட்க, ஏன் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மற்றும் ஏன் தொடர்ச்சியாக வந்து அவங்கள மத்திய அமைச்சரவையிலேயே தான் வச்சிருப்போம் ஏன்?
நிர்மலா நிர்மலா சீதாராமனுக்கு மட்டும் கொடுக்கலையே, ஜெய்சங்கருக்கு கொடுத்துருக்காங்க, எல்முருகனுக்கு கொடுத்துருக்காங்க. முதல் டென்யூரில் வந்து ஸ்மிருதி இரானி கொடுத்தாங்க. ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தாலும் மந்திரியாகலாம்ங்கிறது வந்து சட்ட வரைமுறை.
ஆமா சார்,
இல்லை அப்படின்னா சட்ட வரைமுறையை மாற்றுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது.
இல்ல அந்த சட்ட வரமுறையை ஏன் வந்து tamilisai soundararajan அவர்களுக்கு பொருந்தவே மாட்டேங்குதுன்னு கேட்கறாங்க.
அது கட்சியினுடைய நிலைப்பாடு, அது நீங்கள் எப்படி கேள்வி கேட்க முடியும்?
அது வந்து கேஸ்டோட ரிலேட் பண்ணி அவங்க சொல்றாங்க.
நம்ம இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் எல்லாத்தையுமே நம்ம கேஸ்ல தான் சொல்லுவாங்க. அவ்வளவு வேர்த்து வடிஞ்சிருந்து ஆனால் என்ன, ஒரு நாலு எம்பியை வந்து ஜெயிக்க வச்சிருக்கலாம் இல்லையா தமிழ்நாட்டில்? இந்த அருமை அண்ணன் வந்து நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சிருந்தார் வச்சுங்களேன், நானே கேட்டிருப்பேன், தேர்தலில் நின்று ஜெயித்திருக்காரு பண்ணையார், அவருக்கு ஏன் மந்திரி பதவியை கொடுக்கலங்கிற கேள்வியை நானே கேட்டிருப்பேன். நான் கட்சியில் இல்லை, நான் கட்சிக்கு வெளியில் இருக்கேன். ஜெயிக்க வச்சிருக்கலாம் இல்லையா? நீங்கள் ஜெயிக்கவும் வைக்க மாட்டீங்க, அப்புறம் குத்தமும் சொல்லுவீங்களா? அது it's a provocative of prime minister. அவர் முடிவு எடுக்கிறார், அவர் செய்கிறார்.
அப்ப அதுல கேஸ்ட் என்ன ரோலும் ப்ளே பண்ணல.
நீங்கள் இருந்து நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் வந்து பேசிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அப்படி ஒரு கேள்வி வந்து வச்சுங்களேன், தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சி தலைவராக என்ன திரு எல் முருகன் அவர்கள், அவர் ஒரு பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். என்ன அதுவும் பட்டியல் சமுதாயத்தில் அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அவரை வந்து நாங்கள் வந்து தலைவராக்கினாங்க இல்லையா?
திருப்பி சொல்கிறேன், திரு எல் முருகன் அவர்கள் அவருடைய திறமையினால் அங்கே வந்தார். அவர் வந்து அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தில் என்ன ஒர்க் பண்ணார், ஆர்எஸ்எஸ்ல என்ன ஒர்க் பண்ணாருங்கிறது சங் அது எனக்கு தெரியும். நான் திருப்பி சொல்கிறேன், நான் கட்சிக்கு வெளியில் இருக்கேன். அவர் இந்த இயக்கத்துக்கு அவர் செய்த சேவைக்காக அது கொடுக்கப்பட்டது. என்ன திரு ராம்
ம். அது கொடுக்கப்பட்டது. கூடவே வந்து அது ஒரு சோசியல் இன்ஜினியரிங்காகவும் ப்ரொபகண்டா பண்ணாங்க தானே?
அது இருக்கட்டும். இப்போ என்ன இதே கேளுங்க சார், இதே மாதிரி தான் வந்து ராம்நாத் கோவிந்த் அவர்களை வந்து பிரசிடென்ட் ஆக்கினாங்க.
இல்லை சார், அது நல்ல விஷயம்தான்.
ராம்நாத் கோவிந்த் அவர்கள் மொரார்ஜி தேசாய் பிரதம மந்திரியாக இருக்கும்போது அவருடைய நேரடி பிஏவாக இருந்தவர். அந்த பொலிட்டிக்கல் பிஏ ஒரு போஸ்ட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உண்டானவர். இப்போ வந்து திரௌபதி முர்மு அவர்களே கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஆப்டிக்ஸ்ன்னு நீங்கள் சொன்னீங்க வச்சிங்களேன். இப்படி சொல்லக்கூடிய கட்சிகள் ஒரு தலித்தையோ அல்லது ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவரையோ நீங்கள் வந்து கட்சிக்கு தலைவராக்குங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து பிரதம முதல் மந்திரி ஆக்குங்க. சமூக நீதி நீங்கள் தானே பேசுகிறீங்க, பாரதிய ஜனதா கட்சி பேசல இல்லையா? பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுதுன்னா சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு சொல்லுது. எல்லோருக்குமான முன்னேற்றத்தை பற்றி அது பேசிகிட்டு இருக்கு. நீங்கள் தான் சமூக நீதி சொல்கிறீங்க, நீங்கள் பண்ணுங்களேன், ஒன்றும் தப்பு இல்லையே. அடுத்தவங்களுக்கு ப்ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் தம்பி. என்ன அதை விட்டுட்டு அடுத்தவன்ட்ட குத்தம் சொல்கிறதுங்க ரொம்ப ஈஸி. இந்த கேள்விக்கு பதில் சொல்லட்டும், அதுக்கப்புறம் மரியாதைக்குரிய தமிழிசை அவர்களுக்கு கட்சி என்ன செய்யுங்கிறத கட்சி டிசைட் பண்ணும்.
சரி, ஓகே. இப்போ பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள உட்கட்சி பூசல் நிறைய இருக்குதா?
கட்சி வளர்கிறது என்று அர்த்தம்.
ஆனா இன்னைக்கு தேதியில மற்ற கட்சியில இல்லாத உட்கட்சி பூசல் இங்க இருக்கிறதா பார்க்கப்படுது.
மற்ற கட்சியில் வந்து வாயை திறந்து பேச முடியாது, பேசினா கட்டம் கட்டி தூக்கி தூர போட்டுருவாங்க. என்ன உடனடியாக அவரோட அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. இங்கே அப்படி போடுறது இல்லை. நாங்கள் உள்கட்சி ஜனநாயகத்தை பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறது.
ஆனாலும் ஒரு கட்சிக்குள்ள இருந்து ஒரு தலைவரை பற்றியே நம்ம வந்து விமர்சிக்க போறோம் அப்படின்னா ஒரு கட்டுப்பாடு வேணும் இல்லையா? அதை இன்டர்னலா பேசி தீர்த்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நீங்க பொது வெளியில வந்து போடும் பொழுது ஏற்கனவே வந்து விமர்சிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்க தான் வந்து ஃபியூல் அடாப்ட் பண்ற மாதிரி இருக்கு.
தப்பு இல்லையே. குறை இல்லாத மனிதர்கள் யார்? மாறன் அப்படின்னு ஒரு சினிமா ஒன்று வந்தது முன்னாடி, சத்யராஜ் நடித்த படம்.
ஆமா, அவருடைய மகனை வந்து கொலை பண்ணிடுவாங்க
இல்லை, நான் அந்த படத்தை முழுசாக பார்க்கல. அந்த படத்தில் வந்து சத்யராஜ் அவர்கள் வந்து ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு சாதாரண வேலையில் இருப்பார். ஒரு கொலை குற்றத்துக்காக சத்யராஜை வந்து அங்கே இன்ட்ராகேட் பண்ணுன்னு சொல்லி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வருவார். சரத்பாபுன்னு நினைக்கிறேன், கவ அந்த என்னுடைய கலெக்டராக இருப்பார். மாறன் மேலேயே நீங்கள் சந்தேகப்படுறீங்க, அவர் சாட்சா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அப்படிம்பாரு. அவர் உடனே அந்த போலீஸ் ஆஃபீஸர் சொல்வார், அந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி மேலேயே வாலி மீது மறைந்திருந்து அம்பறிந்து கொன்றதாக ஒரு அலிகேஷன் உண்டு சார் அப்படிம்பாரு. அதனால எல்லா மனிதர்களுக்கும் ப்ளஸ் மைனஸ் இருக்கும்.
எல்லாரும்.
அது விவாதிப்பது ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் லெவல் வரைக்கும் அதை விவாதிக்கலாம், அது பர்சனலாக போகக்கூடாது, அவ்வளோதான். நீங்கள் செஞ்ச தப்புன்னு அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா பண்ண சொல்லலாம், தப்பே இல்லை.
சார், அப்போ கல்யாணராமன் அவர்களுடைய விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கல்யாணராமனுடைய விமர்சனம் வந்து கொஞ்சம் அளவுக்கு மீறி இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஒரு அளவுக்கு மீறி அது வந்து இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
அவர் சொல்றது உண்மைத்தன்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை,
உண்மைத்தன்மை இல்லை. இல்லை சார், அவரும் வந்து மூத்த அரசியல்வாதி, இத்தனை வருஷமா அவர் பணியாற்றி இருக்கிறாரு.
எனக்கு கல்யாணராமன் வந்து மூத்த அரசியல்வாதி, என்ன பம்பாய் நகரில் மிகப்பெரிய தொழில் செய்து கொண்டிருந்தவர்.
ம்
அந்த தொழிலை இன்று அவர் தொடர்ந்திருந்தார். ஆனால் ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தில் வந்து அவர் வலிமையான ஒரு இடத்துல அவர் இருந்திருப்பார். அவருடைய கமிட்மெண்ட்டை பற்றியோ அவருடைய சேவையை பற்றியோ அவருடைய நாலேஜை பற்றியோ நான் பேசவே இல்லை.
இல்லை, இவ்வளோத்துலேயும் வந்து இவ்வளோ எலிஜிபிளாக இருக்கக்கூடிய நபர் தவறாக பேசுவாரா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
அவருடைய நான் இப்போ நான் வந்து அவர் அவர் தவறாக நான் ஒரே ஒரு விஷயம் எனக்கு, இந்த ஒரு இடத்துல அவருடைய எண்ணப்போக்கு தவறுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம், அவ்வளோதான்.
இந்த கட்சி நீங்கள் தான் சொல்றீங்க, ஒரு கட்சிக்காக அவர் இழந்தது அதிகம்.
அவர் சொன்னதில் வந்து சரியில்லைங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அவர் ஒரு ஆங்கிளில் பார்க்குறாரு, நான் இதை இன்னொரு ஆங்கிளில் பார்க்குறேன், அவ்வளோதான் கிரைட்டீரியா.
சரி, ஓகே சார். இப்போ எஸ்பி வேலுமணி அவர்கள் சமீபத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா நாங்கள் இன்னும் நிறைய சீட்ஸ் வின் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் வந்து சிஎஸ்கே மாதிரி, அவங்க ஆர்சிபி மாதிரி, அதெல்லாம் கூட்டணிலாம் ஒன்றும் கிடையாது, அவங்க தோத்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயக்குமார் அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டை தான் அது ஏன் கருத்து அப்படின்னு சொல்றாரு. ஸோ மறுபடியும் வந்து இப்போ எஸ்பி வேலுமணி அவர்கள் சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் கூட்டணி இருக்குமோ, வந்துருமோ கூட்டணி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து சேர்ந்துருவாங்களோ அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஸோ இந்த இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அப்போ அதிமுகக்குள்ளேயும் பலர் வந்து பாஜக கூட்டணி விரும்புகிறாங்களா?
ஆவியை அமிழ்தினில் வந்த தேவியை பிரிந்த பின்னர் திகைத்தனை போகலும் செய்கைன்னா வாலி. சீதையை பிரிஞ்சதுக்கப்புறம் ஆவியை அமிழ்தினில் வந்த தேவியை பாற்கடலை கடந்ததுனால வந்த மகாலட்சுமியை பிரிந்த பின்னர் திகைத்தனை போரும் செய்கை அப்படின்னா, நான் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களை அப்படி தான் பார்க்குறேன். அவர்கள் திகைத்தனை போரும் செய்கைன்னு அப்படின்னு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத அவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியல, அல்லது அந்த கண்டுபிடித்த உண்மைகளை அவர்களால் நேரடியாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
ஆனாலும் ஸ்ட்ராங்காக சொல்றாரு எடப்பாடி, நான் எப்பயோ சொல்லிட்டேன் இருபத்தாறுலையும் கூட்டணி இல்லைங்கிறாரு.
ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இப்போ வந்து வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து இப்போ வந்து கூட்டணி வேணும்னு சொல்லி கேட்கலையே, அதுக்கு இன்னும் நிறைய நாள் இருக்கே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இன்னும் எத்தனை இன்னும் ஒன்றரை வருஷம் ஒன்றே முக்கால் வருஷம் இருக்குது. இன்றைக்கி யாரும் வந்து பேசவே இல்லையே அதை பற்றி. கேட்டால் தானே அதை பற்றி பதில் சொல்லணும். கூட்டணி வேண்டாம் என்று முறித்து கொண்டது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சரின்னு சொல்லி அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. முடிஞ்சு சொல்லி தனியாக களம் கண்டார்கள். என்ன வெற்றியோ தோல்வியோ ஏதோ ஒரு கண்டிஷனை வந்து அவங்க காமிச்சிருக்காங்க, ஒரு ஓட்டம் வாங்கியிருக்காங்க. இந்த ஓட்டிலேருந்து பில் பண்ண முடியும்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. இரண்டு கோடி தொண்டர்கள் உண்டான கட்சி அப்படின்னு சொல்லி அதிமுக டிக்ளேர் பண்ணுறாங்க. எண்பத்தி எட்டு லட்சம் ஓட்டம் எண்பத்தி ஏழு லட்சம் ஓட்டம் தான் விழுந்திருக்கு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டை காணும். அப்போ அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு எங்கே, ஒரு கோடியே பத்து லட்சம் ஓட்டு எங்கே போச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ரெண்டே ரெண்டு தான் இருக்க முடியும். ஒன்று, நீங்கள் ரெண்டு கோடின்னு சொன்னது மிகைப்படுத்தப்பட்ட எண்களாக இருக்கும். என்ன இதுதான் உங்களுடைய ரியல் ஸ்ட்ரென்த்தாக இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய வாக்காளர்கள் இல்லை உங்களுக்கு வாக்கு போடுறவங்க நினச்சவங்க வேறு ஏதோ காரணத்துக்காக வேறு ஏதோ கட்சிக்கு வாக்கு போட்டிருக்காங்க. நாங்கள் எல்லாருமே வந்து bjp க்கு ஓட்டு போட்டாங்கன்னு சொல்ல, வேறு யாருக்கோ ஓட்டு போட்டிருக்காங்க. இதில் வந்து சுய பரிசோதனை செய்து கொண்ட வேண்டிய காலம் வந்து அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே தவிர இதுக்கு B J P has no no role to play on this. Velumani அவருடைய அபிப்பிராயத்தை சொன்னார், ஜெயக்குமார் அவருடைய அபிப்பிராயத்தை சொன்னார், மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய அபிப்பிராயத்தை சொன்னார்.
ம் அவருடைய
அவ்வளோதான் கிரைட்டீரியா. இதில் நம்ம ஒன்றும் அதில் ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை,
ஸோ இப்போ அதிமுக இருபத்தாறில் வரலன்னாலும் பாஜகவுக்கு எந்த லாஸும் இல்லை, நோ லாஸ்.
எந்த எந்த லாஸும் இல்லை,
சரி, இல்லை அதிமுக இல்லாமலே இவ்வளோ கெயினாக இருந்திருக்கு இந்த எலெக்ஷன்ஸ். ஸோ ஏடிஎம்கே வந்தால் இன்னும் கெயினாக தானே இருக்கும். இல்லை அந்த அந்த கெயினே வேண்டாமா?
இருக்க இருக்காது.
இருக்காது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு சீட்டு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் தனித்தனியாக போட்டியிட்டார்கள். அதாவது விஜயகாந்த் தலைமையில் இருந்த என்டிஏ கூட்டணி ஒரு பக்கம், காங்கிரஸ் தனியாக போட்டியிட்டது, திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக போட்டியிட்டது.
தலைமையில இருந்து போட்டிட்டாங்க.
நாற்பது தொகுதிகளிலும் லேடியா மோடியா மோடியா லேடியா அப்படின்னு சொல்லி திரு செல்வி ஜெயலலிதா அவங்க தனியாக போட்டிட்டாங்க.
மோடியா லேடியாங்கிற
ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கட்சி வாங்கிய ஓட்டுகளும், அதாவது இந்த நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் வாங்கிய ஓட்டுகளும் ஏடிஎம்கே வாங்கின ஓட்டுகளும் சேர்ந்திருந்தால் அஞ்சு இடத்துலையும் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலை. There was no vote transfer.
இப்போ சேர்ந்துருந்தா ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் நடக்கவே மாட்டேங்குது.
அதே நேரத்தில் எத்தனை எம்எல்ஏ தேர் இடங்களில் ஜெயித்தால் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி பாதுகாக்கப்படுமோ அத்தனை இடத்துல அவங்க ஜெயித்தாங்க.
ம்.
என்ன ஸோ நீ அரிசியை கொண்டு வா, நான் உமியை கொண்டு வா, ரெண்டையும் ஊதி ஊதி சாப்பிட்றேங்கிறது வந்து ரொம்ப நாளைக்கு நடக்காது.
உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.